இங்கே கோல்ட் ப்ரைஸ் வந்து கூடிக்கிட்டே இருக்குது, டெய்லி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி கோல்ட் ப்ரைஸ் வந்து 315, 24 carat 315. Every day price ஏறிக்கிட்டே இருக்குது. என் அட்வைஸ் வந்து நான் லாஸ்ட்டாக 1 இயராக இந்த வீடியோஸ் போட்டிக்கிறேன். நான் ஒரு வீடியோ டேக் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக, என்னோடய டிக்டாக்ல பாருங்கள். அந்த வீடியோவில் அப்போ ப்ரைஸ் வந்து 244, இன்றைக்கி 315. ஸோ 70 dirhams இன்க்ரீஸாக இருக்குது. இன்றைக்கி அந்த கோல்டு அன்றைக்கி ஒரு 10 கிராம் வாங்கியிருந்தீங்க வைங்களேன், வாங்கி விற்றா உங்களுக்கு அந்த செல்லிங் ப்ரைஸ், பையிங் அண்ட் செல்லிங்லாம் எல்லாம் போய் எவ்வளோ கிடைக்கும் தெரியுமா? 500 to 600 dirhams கிடச்சிருக்கிறோம். நீங்கள் அது 10 20 கூட கூட உங்களுக்கு பெரிய லாபம். ஸோ என்னோடய பெரிய அட்வைஸ் இதுதான், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி 5 கிராம் பார்ஸ் இருக்குது நம்ம கடையில். ஸோ 5 கிராம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் கூடிய சீக்கிரம் 1 கிராம் பார் கொண்டு வரேன். வந்திருக்கிறப்ப you can also invest in 1 gram bar. And பேம்பில் வந்து 50 கிராம்ஸ் இருக்குது. மற்ற நிறைய பிராண்ட்ஸ்லாம் வச்சுருக்கிறோம். ப்ளீஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது என்னோட பெரிய ரிக்வெஸ்ட். நான் கண்டிப்பாக இப்போ நான் ஒரு புது ஸ்கீம் கொண்டு வர போகிறேன். அதுக்கு நீங்கள் வந்து எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. அந்த ஸ்கீம் வந்து உங்களை எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும் வாங்க. ஆனால் அது வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி டேபி இருக்குது, டேபிலையும் கோல்டில் வாங்கலாம். பட் ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். அது இந்த இன்ஃபர்மேஷனுக்குலாம் கடைக்கு வாங்க, நம்ம டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கே நம்ம ராசிக் பாய் இருக்கார், மாஸ்காடும் இருக்கார், அண்ட் இங்கே சந்தோஷ் இருக்கார். ஸோ ப்ளீஸ், அண்ட் நிறைய பேர் இருக்காங்க நம்ம டீமில். ஸோ ப்ளீஸ் கண்டிப்பாக கடைக்கு வாங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது ஆக்சுவலாக உங்களுக்கு சேவிங். நீங்கள் வீடியோஸ், என் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நீங்கள் ஆக்சுவலி காசு சம்பாரிச்சிருப்பீங்க. So please do that. Will see you next video. Take care. Goodbye.